காலை ஜெபம். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த நாளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் இல்லத்தையும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் எங்களுடைய எல்லா செயல்களையும் எல்லா தேவைகளையும் எல்லா பொறுப்புகளையும் எங்கள் வழிகள் அனைத்தையும் செய்ய போகின்ற காரியங்கள் வேலைகள் அனைத்தையும் சந்திக்க போகின்ற மனிதர்கள் எடுக்கின்ற முடிவுகள் முயற்சிகள் அனைத்தையும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தையும் சரீரத்தில் உள்ள அவயங்களையும் நினைவுகளையும் சிந்தனைகளையும் இதயத்தின் விருப்பங்களையும் உமது கரத்தில் உமது சமூகத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் யெகோவாயிராக எபினேசராக எங்களுடன் இருந்து யாவையும் பொறுப்பேற்று கொண்டு எங்களை ஆண்டு வழிநடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். உம்மால் அன்றி எங்களால் தனித்து ஒன்றும் செய்ய இயலாது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உமது நாமத்தில் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். லூர்து நகரில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுமி பெர்னதெத் வழியாக நாமே அமல உற்பவம் என்று வெளிப்படுத்திய அன்னையின் விழாவினை இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். அவர் கருவிலே ஜென்ம பாவமின்றி பிறந்தவர். கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பினை நன்முறையில் பயன்படுத்தியவர். கடவுளின் சொற்படியே நிகழ தன்னையே அனைத்தும் நிகழ தம்மையே அர்ப்பணித்தார். இயேசுவின் சிலுவையில் நின்றபோது ஆம் என்பதே அவர் மனநிலையாக இருந்தது. வாழ்க்கையில் எது நிகழ்ந்தாலும் அதை ஏற்று எதிர்கொள்ள அதே மனநிலை நமக்கும் தேவை. அப்படிப்பட்ட மனநிலையை கேட்டு இயேசுவின் வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.